மண்ணுலகில் அவர்களது வாழ்வு விண்ணுலக வாழ்வு போல நீடிக்கட்டும். ஆண்டவர் எங்களுக்கு வலிமையும் கண்களுக்கு ஒளியும் அருள்வார். நாங்கள் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசரின் பாதுகாப்பிலும் அவருடைய மகன் பெல்சாட்சரின் பாதுகாப்பிலும் வாழ்ந்து அவர்களுக்கு நீண்ட நாள் பணிவிடை செய்து அவர்களது பரிவை பெறுவோம். நம் கடவுளாகிய ஆண்டவரிடம் எங்களுக்காகவும் மன்றாடுங்கள். ஏனெனில் அவருக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்துவிட்டோம். அதனால் அவருடைய சினமும் சீற்றமும் இன்று வரை எங்களை விட்டு நீங்கவில்லை. நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் இந்நூலை திருவிழா காலத்திலும் சபை கூடும் நாட்களிலும் ஆண்டவரின் இல்லத்தில் நீங்கள் பொதுவில் படித்து உங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்கள். பாவ அறிக்கை. அப்பொழுது நீங்கள் சொல்ல வேண்டியது, நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நீதி உரியது. ஆனால் நமக்கும் யூதாவின் மக்கள், எருசலேமின் குடிகள், நம் அரசர்கள், தலைவர்கள், குருக்கள், இறைவாக்கினர்கள், மூதாதையர்கள் ஆகிய அனைவருக்கும் இன்று போல் தலைகுனிவுதான் உரியது. ஏனெனில் ஆண்டவர் முன்னிலையில் நாம் பாவம் செய்தோம். நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்படிய கீழ்ப்படியவில்லை. அவரது குரலுக்கு செவிசாய்க்கவில்லை. அவர் நமக்கு கொடுத்த கட்டளைகளின்படி நடக்கவும் இல்லை. நம் கடவுளாகிய ஆண்டவர் நம் மூதாதையரை எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்த நாளிலிருந்து இன்று வரை நாம் அவருக்கு பணிந்து நடக்கவில்லை. அவரது குரலுக்கு செவிசாய்ப்பதில் ஈடுபாடு கொள்ளாமல் இருந்துவிட்டோம். ஆகவே ஆகவே தான் பாலும் தேனும் வழிந்தோடும் நாட்டை நமக்கு கொடுக்கும் பொருட்டு எகிப்து நாட்டிலிருந்து நம் மூதாதையரை ஆண்டவர் அழைத்து வந்த பொழுது தம் அடியாரான மோசே வாயிலாக அவர் அறிவித்திருந்த கேடுகளும் சாபங்களும் இன்று வரை நம்மை தொற்றிக் கொண்டுள்ளன. மேலும் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மிடம் அனுப்பி வைத்த இறைவாக்கினர் வாயிலாக பேசிய சொற்கள் எவற்றுக்கும் நாம் செவிசாய்க்கவில்லை. மாறாக நம்மில் ஒவ்வொருவரும் நம் தீய உள்ளத்தின் போக்கில் நடந்தோம். வேறு தெய்வங்களுக்கும் ஊழியம் செய்தோம். நம் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் தீயன புரிந்தோம். பாருக்கு அதிகாரம் இரண்டு. எனவே நமக்கும் இஸ்ரேலை வழிநடத்தி வந்த நம் நீதி தலைவர்கள், மன்னர்கள், தலைவர்கள், யூதா நாட்டு மக்கள், இஸ்ரேல் நாட்டு மக்கள் ஆகிய அனைவருக்கும் எதிராக தாம் கூறியிருந்த வாக்கை ஆண்டவர் நிறைவேற்றினார். எருசலேமுக்கு நேரிட்ட பெருங்கேடுகள் போன்று வானத்தின் கீழ் வேறெங்கும் இதுவரை நிகழ்ந்ததே இல்லை. மோசேயின் சட்டத்தில் எழுதியுள்ளவாறே இவை அனைத்தும் நிகழ்ந்தன. இதனால் நாம் ஒவ்வொருவரும் நம் சொந்த புதல்வர் புதல்வியருடைய சதையையே தின்ன வேண்டியிருந்தது.
மேலும் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை நம்மை சுற்றிலும் உள்ள எல்லா அரசுகளுக்கும் அடிமைகளாய் இருக்கும்படி ஒப்படைத்தார். அண்டை நாட்டார் அனைவர் நடுவிலும் அவர்களை சிதறடித்தார். பழிச்சொல்லுக்கும் பாழ் நிலைக்கும் உள்ளாக்கினார். இவ்வாறு நாம் உயர்த்தப்படாமல் தாழ்த்தப்பட்டோம். ஏனெனில் நம் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு பணிந்து நடக்காமல் அவருக்கு எதிராய் பாவம் செய்தோம். நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நீதி உரியது. ஆனால் நமக்கும் நம் மூதாதையருக்கும் இன்று போல் தலைகுனிவுதான் உரியது. ஆண்டவர் நமக்கு அறிவித்திருந்த இக்கேடுகள் அனைத்தும் நம்மை வந்தடைந்தன. ஆயினும் நாம் ஒவ்வொருவரும் நம் தீய உள்ளத்தின் போக்கிலிருந்து மனம் மாறும்படி ஆண்டவர் திருமுன் கெஞ்சி மன்றாடவில்லை. ஆகையால் ஆண்டவர் நம் தீய செயல்களை விழிப்புடன் கவனித்து அவற்றுக்கு உரிய தண்டனையை நம் மீது சுமத்தினார். ஏனெனில் அவர் நமக்கு கட்டளையிட்டிருந்த செயல்கள் அனைத்திலும் நீதி பிறழாதவர். இருப்பினும் நாம் அவரது குரலுக்கு செவிசாய்க்கவில்லை. அவர் நமக்கு கொடுத்த கட்டளைகளின்படி நடக்கவும் இல்லை. விடுதலைக்காக மன்றாட்டு. இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரே, கைவன்மையாலும் அடையாளங்களாலும் வியத்தகு செயல்களாலும் மாபெரும் ஆற்றலாலும் ஓங்கிய புயத்தாலும் எகிப்து நாட்டிலிருந்து உம் மக்களை அழைத்து வந்தீர். அதனால் இன்று வரை உமக்கு புகழ் தேடிக்கொண்டீர். எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்தோம், இறை பற்றில்லாதவர்களாய் வாழ்ந்தோம். உம்முடைய நீதி நெறிகள் எல்லாவற்றையும் மீறி நடந்தோம். உமது சீற்றம் எங்களை விட்டு நீங்கட்டும். ஏனென்றால் வேற்றினத்தார் நடுவே உம்மால் சிதறடிக்கப்பட்டுள்ள நாங்கள் எண்ணிக்கையில் குறைந்துள்ளோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டுக்கும் விண்ணப்பத்துக்கும் செவிசாயும். உம் பெயரின் பொருட்டு எங்களை விடுவியும். எங்களை நாடு கடத்தியோர் எங்கள் மீது இரக்கம் காட்டச் செய்யும். இதனால் எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நீரே என்பதை உலகம் முழுவதும் அறிந்து கொள்ளும். ஏனெனில் இஸ்ரேலும் அவர் வழிமரபினரும் உமது பெயரை தாங்கியுள்ளனர். ஆண்டவரே, உமது தூய இல்லத்திலிருந்து எங்களை கண்ணோக்கும், எங்களை நினைவு கூரும். ஆண்டவரே, எங்களுக்கு செவி சாயும். உம் கண்களை திறந்து பாரும். ஏனெனில் உயிர் உடலை விட்டு பிரிந்த நிலையில் பாதாளத்திற்கு சென்றோர் ஆண்டவரின் மாட்சியையும் நீதி செயல்களையும் அறிக்கையிட மாட்டார்கள். ஆனால் ஆண்டவரே, மிகவும் துன்புற்று குனிவுற்று த தளர்வுற்று பார்வை குன்றி பசியுற்று திரியும் மனிதரே உம் மாட்சியையும் நீதியையும் அறிக்கையிடுவர். எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, எங்கள் மூதாதையர்கள், மன்னர்கள் ஆகியோருடைய நீதி செயல்களை முன்னிட்டு உம் திருமுன் நாங்கள் உமது இரக்கத்தை கெஞ்சி மன்றாடவில்லை. உம் அடியார்களாகிய இறைவாக்கினர் வாயிலாக நீர் கூறியிருந்தவாறு உம் சினத்தையும் சீற்றத்தையும் எங்கள் மீது காட்டினீர். அவர்கள் உரைத்தது பின்வருமாறு: ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்.
நீங்கள் தாழ் பணிந்து பாபிலோன் மன்னருக்கு பணிவிடை புரிவீர்களாயின் நான் உங்கள் மூதாதையருக்கு கொடுத்த நாட்டில் நீங்கள் தொடர்ந்து வாழ்வீர்கள். ஆனால் நீங்கள் ஆண்டவரின் குரலுக்கு செவிசாய்க்காமலும் பாபிலோனிய மன்னருக்கு பணிவிடை புரியாமலும் இருந்தால் யூதாவின் நகரங்களிலும் எருசலேமின் தெருக்களிலும் மகிழ்ச்சியின் ஒலியும் அக்களிப்பின் ஆரவாரமும் மணமக்களின் குரலொலியும் அற்று போகச் செய்வேன். நாடு முழுவதும் குடியிருப்பாரற்று பாழடைந்து போகும். ஆனால் நாங்கள் உமது குரலுக்கு செவிசாய்க்கவும் இல்லை, பாபிலோனிய மன்னருக்கு பணிவிடை புரியவும் இல்லை. எனவே உம் அடியார்களாகிய இறைவாக்கினர்கள் வாயிலாக நீர் கூறியிருந்ததை நிறைவேற்றினீர். அதாவது, எங்கள் மன்னர்களின் எலும்புகளும் மூதாதையர்களின் எலும்புகளும் அவர்களுடைய கல்லறைகளினின்று வெளியேற்றப்பட்டன. அவை வெளியே எறியப்பட்டு இதோ பகலின் வெயிலிலும் இரவின் குளிரிலும் கிடக்கின்றன. அவர்கள் பஞ்சம், வாள், கொள்ளை நோய் ஆகிய கொடுந்துயரங்களுக்கு இரையாகி மடிந்தார்கள். இஸ்ரேல் வீட்டாரும் யூதா வீட்டாரும் தீச்செயல் புரிந்ததால் உமது பெயர் விளங்கும் இல்லத்தை இன்றுள்ள கீழ்நிலைக்கு உள்ளாக்கிவிட்டீர். ஆயினும் எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, உமது பரிவுக்கும் இரக்க பெருக்கத்திற்கும் ஏற்ப நீர் எங்களை நடத்தி வருகின்றீர். இஸ்ரேல் மக்கள் முன்னிலையில் உமது திருச்சட்டத்தை எழுதுமாறு உமது அடியார் மோசேக்கு கட்டளையிட்ட நாளில் அவர் வாயிலாக நீர் மொழிந்தது இதுவே: நீங்கள் என் குரலுக்கு செவிசாய்க்காவிட்டால் இம்மாபெரும் மக்கள் கூட்டத்தை மிகவும் சிறியதாக்கி வேற்றினத்தார் நடுவே சிதறடிப்பேன். அவர்கள் எனக்கு செவிசாய்க்க மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். ஏனெனில் அவர்கள் யாவர் யாருக்கும் வணங்கா அவர்கள் யாருக்கும் வணங்காதவர்கள். ஆனால் தங்கள் அடிமை தாங்கள் அடிமைகளாக இருக்கும் நாட்டில் தங்கள் இயல்பான நிலைக்கு திரும்புவார்கள். அப்பொழுது தங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நான் தான் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஏனெனில் கீழ்ப்படியும் உள்ளத்தை கேட்கக்கூடிய செவிகளையும் நான் அவர்களுக்கு கொடுப்பேன். அவர்கள் தாங்கள் அடிமைகளாக இருக்கும் நாட்டில் என்னை புகழ்வார்கள், என் பெயரை நினைவு கூறுவார்கள். தங்கள் பிடிவாதத்தினின்றும் தீச்செயல்களினின்றும் மனம் திரும்புவார்கள். ஏனெனில் ஆண்டவர் முன்னிலையில் பாவம் செய்திருந்த தங்கள் மூதாதையரின் வழிகளை நினைவு கூர்வார்கள். அவர்கள் தந்தையராகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருக்கு கொடுப்பதாக நான் ஆணையிட்டு உறுதியளித்த நாட்டிற்கு அவர்களை மீண்டும் அழைத்து வருவேன். அவர்கள் அதை ஆள்வார்கள். நான் அவர்களை பெருகச் செய்வேன். அவர்கள் எண்ணிக்கையில் குறைய மாட்டார்கள். நான் அவர்களோடு முடிவில்லா உடன்படிக்கை ஒன்றை செய்து கொள்வேன். அதனால் நான் அவர்களுக்கு கடவுளாயிருப்பேன். அவர்கள் எனக்கு மக்களாயிருப்பார்கள். என் மக்களாகிய இஸ்ரேலுக்கு நான் கொடுத்துள்ள நாட்டிலிருந்து அவர்களை இனிமேல் வெளியேற்ற மாட்டேன்.
அதிகாரம் மூன்று. எல்லாம் வல்ல ஆண்டவரே, இஸ்ரேலின் கடவுளே, கடுந்துயரில் உழலும் ஆன்மாவும் கலக்கமுறும் உள்ளமும் உம்மை நோக்கி கூக்குரலிடுகின்றன. ஆண்டவரே, இக்குரலுக்கு செவி சாய்த்தருளும், எங்களுக்கு இரக்கம் காட்டும். ஏனெனில் நாங்கள் உம் முன்னிலையில் பாவம் செய்தோம். நீர் என்றென்றும் ஆட்சி செலுத்துகின்றீர், நாங்களோ எந்நாளும் அழிந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல ஆண்டவரே, இஸ்ரேலின் கடவுளே, இஸ்ரேலர் நாங்கள் இறந்தவர்களைப் போல் ஆகிவிட்டோம். எங்களை எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நாங்கள் தங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய உமது குரலுக்கு செவிசாய்க்காமலும் உம் முன்னிலையில் பாவம் செய்தோருடைய மக்களின் வேண்டுதலையும் ஏற்றருளும். அவர்களது செயலால் தான் எங்களை இக்கேடுகள் சூழ்ந்துள்ளன. எங்கள் மூதாதையரின் முறைகேடுகளை நினைவில் கொள்ளாதீர். மாறாக இக்கட்டான நேர இந்நேரத்தில் உம் கைவன்மையும் பேரையும் நினைவு கூறும். நீரே எங்கள் கடவுளாகிய ஆண்டவர். ஆண்டவரே, உம்மையே நாங்கள் போற்றுவோம். ஏனெனில் நாங்கள் உம்மை துணைக்கு அழைக்கும் பொருட்டே உம்மை பற்றிய அச்சத்தை எங்கள் உள்ளத்தில் பதித்துள்ளீர். நாடு கடத்தப்பட்ட இந்நிலையில் நாங்கள் உம்மை புகழ்கிறோம். ஏனெனில் உம் முன்னிலையில் பாவம் செய்த எங்கள் மூதாதையரின் தீச்செயல்கள் அனைத்தையும் எங்கள் உள்ளத்தினின்று அகற்றிவிட்டோம். எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மை விட்டு விலகி சென்று எங்கள் மூதாதையரின் எல்லா தீச்செயல்களையும் முன்னிட்டு இதோ நீர் எங்களை சிதறடித்துள்ள இடத்தில் இன்று அடிமைகளாய் இருக்கிறோம். இகழ்ச்சிக்கும் சாபத்துக்கும் தண்டனைக்கும் நீர் எங்களை ஆளாக்கி இருக்கிறீர். ஞானத்தின் புகழ்ச்சி. இஸ்ரேலே, வாழ்வு தரும் கட்டளைகளை கேள், செவிசாய்த்து ஞானத்தை கற்றுக்கொள். இஸ்ரேலே, நீ உன் பகைவரின் நாட்டில் இருப்பது ஏன்? வேற்று நாட்டில் நீ முதுமையடைந்து வருவது ஏன்? இறந்தவர்களோடு உன்னையே தீட்டுப்படுத்தி கொண்டது ஏன்? பாதாளத்திற்கு செல்வோருடன் வைத்து நீயும் எண்ணப்படுவது ஏன்? ஞானத்தின் ஊற்றை நீ கைவிட்டாய். கடவுளின் வழியில் நீ நடந்திருந்தால் என்றென்றும் நீ அமைதியாய் வாழ்ந்திருப்பாய். அறிவுத்திறன் எங்கே இருக்கிறது? ஆற்றல் எங்கே இருக்கிறது? அறிவு கூர்மை எங்கே இருக்கிறது என கற்றுக்கொள். இதனால் நீண்ட ஆயுளும் வாழ்வும் எங்கே உள்ளன? கண்களுக்கு ஒளியும் அமைதியும் எங்கே உள்ளன எனவும் நீ அறிந்து கொள்வாய். ஞானத்தின் உறைவிடத்தை கண்டுபிடித்தவர் யார்? அதன் கருவூலங்களுக்குள் நுழைந்தவர் யார்? வேற்றினத்தாரின் தலைவர்கள் என்ன ஆனார்கள்? மண்ணுலகின் மீது காட்டு விலங்குகளை அடக்கி ஆள்வோர் என்ன ஆயினர்? வானத்து பறவைகளை கொண்டு விளையாட்டில் ஈடுபடுவோர் எங்கே? பொன்னையும் வெள்ளியையும் குவித்து வைப்போர் எங்கே? மனிதர் இவற்றில் நம்பிக்கை வைக்கின்றனர். அவர்களது பொருள் சேர்க்கும் ஆசைக்கு ஓர் அளவில்லை. அவர்கள் பணம் சேர்க்க திட்டம் தீட்டினார்கள், அதே கவலையாய் இருந்தார்கள். ஆனால் அவர்களது வேலையின் சுவடு ஒன்றும் காண காண்பதற்கில்லை. அவர்கள் அனைவரும் மறைந்து விட்டார்கள், பாதாளத்திற்கு சென்று விட்டார்கள். அவர்களுக்கு பதிலாக வேறு மனிதர்கள் தோன்றினர். பிந்திய தலைமுறையினர் ஒளியை கண்டனர், மண்ணுலகில் குடியிருந்தனர். ஆனால் மெய்யறிவின் வழியை அறிந்திலர்.
அதன் நெறிகளை கண்டிலர், அதை அடைந்திலர். அவர்களுடைய மக்கள் ஞானத்தின் வழியை விட்டு தொலையில் சென்றார்கள். கானான் நாட்டில் அதை பற்றி கேள்விப்பட்டவர் யாரும் இல்லை. தேமான் நாட்டில் அதை கண்டவர் எவரும் இல்லை. மண்ணுலகின் மீது அறிவு கூர்மையை தேடும் ஆகாரின் மக்களும் மெரான் தேமான் நாட்டு வணிகர்களும் கட்டுக்கதை புனைவோரும் அறிவு கூர்மையை நாடுவோரும் ஞானத்தை அடையும் வழியை அறிந்து கொள்ளவும் இல்லை, அதன் நெறியை எண்ணி பார்க்கவும் இல்லை. இஸ்ரேலே, கடவுளின் இல்லம் எத்துணை பெரிது! அவரது ஆட்சி பரப்பு எத்துணை விரிந்தது! அது மிக பெரியது, எல்லையற்றது, உயர்ந்தது, அளவு கடந்தது. அங்கேதான் அரக்கர்கள் தோன்றினார்கள். தொடக்கம் முதல் புகழ்பெற்றிருந்த அவர்கள் மிகவும் உயரமானவர்கள், போரில் வல்லவர்கள். எனினும் கடவுள் அவர்களை தெரிந்து கொள்ளவில்லை. மெய்யறிவின் வழியை அவர்களுக்கு காட்டவும் இல்லை. அறிவு திறன் இல்லாததால் அவர்கள் அழிந்தார்கள். தங்கள் மடமையால் மடிந்தார்கள். வானகத்திற்கு ஏறி சென்று ஞானத்தை பெற்று கொண்டவர் யார்? முகில்களினின்று அதை கீழே கொணர்ந்தவர் யார்? கடல் கடந்து சென்று அதை கண்டுபிடித்தவர் எவர்? பசும்பொன் கொடுத்து அதை வாங்குபவர் எவர்? அதை அடையும் வழியை அறிபவர் எவரும் இல்லை. அதன் நெறியை எண்ணி பார்ப்பவரும் இல்லை. ஆனால் எல்லாம் அறிபவர் ஞானத்தை அறிகின்றார். தம் அறிவு கூர்மையால் அதை கண்டடைந்தார். மண்ணுலகை எக்காலத்துக்கும் நிலைநாட்டினார். அதை கால்நடைகளால் நிரப்பினார். அவர் ஒளியை அனுப்பினார், அதுவும் சென்றது. அதை திரும்ப அழைத்தார், அதுவும் நடுக்கத்துடன் அவருக்கு பணிந்தது. விண்மீன்கள் தமக்கு குறிக்கப்பட்ட இடங்களில் நின்று ஒளி வீசி மகிழ்ந்தன. அவர் அவற்றை அழைத்தார், அவை இதோ உள்ளோம் என்றன. தங்களை படைத்தவருக்காக மகிழ்ச்சியோடு ஒளி வீசின. இவரே நம் கடவுள், இவருக்கு இணையானவர் எவரும் இலர். மெய்யறிவின் வழி முழுவதும் கண்டவர் இவரே. தம் அடியார் யாக்கோபுக்கும் தாம் அன்பு கூர்ந்த மகன் இஸ்ரேலுக்கும் மெய்யறிவை ஈந்தவரும் இவரே. அதன் பின்னர் ஞானம் மண்ணுலகில் தோன்றியது, மனிதர் நடுவே குடிகொண்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.